Buymote Shopping App. BuyMote Shopping application is the one of the online shopping app now available on Play Stores and App Store. Click below the <coughs> link and install the application. Sponsor content BuyMote application.
வணக்கம், என் பேர் விக்னேஷ் முத்துவிஜயன். ஐஐடி மெட்ராஸில் ஒரு பேராசிரியராக இருக்கேன். இங்கே நான் வந்து B S data science and applications அப்படிங்கிற ஒரு டிகிரியோட ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கேன். இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸுங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு டிகிரி ப்ரோக்ராம். ஐஐடியில் படிக்கணுன்னா எப்பயுமே ஜேஇஇ அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அது ஒரு கடினமான எக்ஸாமாக இருக்கும். அதை பாஸ் பண்ணி அதில் ரேங்க் வாங்கி தான் உள்ளே வரணுங்கிற அடிப்படை இல்லாமல் நீங்கள் ஒரு தகுதி தேர்வு மூலமாகவும் உள்ளே வந்து படிக்கலாங்கிறதுக்கு தான் இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸுங்கிற ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் ஒரு நாலு வாரம் ஐஐடி மெட்ராஸ்லேருந்தே படிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நாலு வாரம் பாடங்கள் உங்களுக்கு நாங்களே சொல்லிக் கொடுப்போம். அந்த நாலு வாரம் படிக்கிற ப கண்டென்ட்லேருந்தே உங்களுக்கு ஒரு தேர்வு வைப்போம். இந்த கண்டென்ட் படிக்கிறதுக்கு நாங்கள் ஆன்லைனில் வீடியோஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் வார வாரம் அசைன்மெண்ட்ஸும் இருக்கும். அண்ட் லைவ் செஷன்ஸ் ஆன்லைனில் நீங்கள் வந்து லைவாக அட்டன் பண்ணி டவுட் கிளியரிங் எல்லாம் பண்ணலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் நாலு வாரம் கழித்து இந்தியா முழுக்க இரநூறு சென்டர்களில் எங்கேனாலும் நீங்கள் நாட்டில் எங்கே இருந்தீங்கன்னாலும் இந்த பரீட்சையை போய் எழுதலாம். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அந்த பரீட்சையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாங்குகிற மாணவர்கள் எல்லாருமே ஃபவுண்டேஷன் லெவல் அப்படிங்கிற என்ட்ரி லெவலுக்கு தகுதி அடைவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் foundation level, diploma level, degree லெவல்னு ஒரு ஒரு லெவலாக முடித்து கடைசி கட்டத்தில் B S in data science and applications அப்படிங்கிற டிகிரியை வாங்கலாம். இதை வாங்கும்போது உங்களுக்கு தரவு அறிவியல்னு சொல்லப்படுற டேட்டா சயின்ஸ், அதே மாதிரி சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட், அதாவது செயலிகள் உருவாக்குறது போன்ற திறமைகள் நல்லா கைப்பட வந்திருக்கும். இது மூலமாக நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து ஐஐடி மெட்ராஸ் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து நான் கேம்பஸ் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். அதாவது பாடம் சொல்லி கொடுக்கறது பூரா ஆன்லைனில் இருக்கும், ஆனால் பரீட்சைகள் எல்லாம் சென்டரில் வந்து எழுதணும். ஸோ ஹைப்ரிடாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை வேற ஒரு டிகிரி சேயோட சேர்ந்தும் படிக்கலாம். பரீட்சைகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்குங்கிறதுனால உங்களுக்கு வேறு பரீட்சைகளோட இது கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. இதை நீங்கள் இன்னொரு டிகிரியோடையோ இல்லை வேறு வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் கூட படிக்கலாம். வயது வரம்பும் கிடையாது. இங்கே வந்து இந்த ப்ரோக்ராமில் ஃபீஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வெய்வர்ஸ் உங்களோட ஃபைவ் லேக் ஃபேமிலி இன்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெய்வர் வந்து உங்கள் ஃபேமிலி இன்கம் ஒரு லட்ச ரூபா, குடும்ப வருமானம் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னா எழுபத்தைந்து சதவீதம் ஸ்காலர்ஷிப்ஸ் ஐஐடி மெட்ராஸ்லேருந்து தராங்க. அதனால் எல்லா மாணவர்களும் இதில் சேர்ந்து பயனடைய முடியும். இதே போல் பிஎஸ் இன் எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற டிகிரி ப்ரோக்ராமும் நாங்கள் ரன் பண்ணுறோம். அந்த டிகிரி ப்ரோக்ராமில் லேப் காம்பனண்ட்டும் இருக்கும். நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஐஐடியில் வந்து லேப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ப்ரோக்ராமும் ரொம்ப வித்தியாசமான ப்ரோக்ராம், நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கிற துறைகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற ப்ரோக்ராம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பயன் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் இப்போ ஓப்பனாக இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் டெட்லைன் வந்து மே இருபத்தி ஆறாம் தேதி. All the best. ஐஐடியில் படிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. ஐஐடியில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு சில தகுதிகள் இருக்கணுங்கிறத விட உழைக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும். இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமாக உழைக்க தயாராக இருந்தீங்கன்னா, அதுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நல்லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா இந்த பரீட்சைகளை உங்களால் பாஸ் பண்ண முடியும். நிறையா மாணவர்கள் இதில் படிக்கிறாங்க. எந்தெந்த ஊர்லேருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் வந்து படிக்கிறாங்க. எல்லா விதமான பேக்ரவுண்ட்லேருந்தும் வந்து படிக்கிறாங்க. உங்களால் முடியாதுங்கிறது இல்லை, ஆனால் கடினமாக உழைக்கணும். இது சுலபமாக இருக்காது, ஆனால் வந்து எல்லாராலையும் முடியும். அதுக்கான நேரத்தை ஒதுக்கி அதுக்காக கஷ்டப்பட்டு படித்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்.